ஐசிக்குள்ள என்ன இருக்கு? Why use I C? I C எதுக்காண்டி யூஸ் பண்றாங்க? ஓகே, இந்த ஐசிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா நிறைய சர்க்கியூட் இருக்கும். சர்க்கியூட்ல என்ன இருக்கும்? நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்கும். என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்கும்? ரெசிஸ்டர், இண்டக்டர், கெப்பாசிட்டர், டிரான்சிஸ்டர், இந்த மாதிரி காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஓகே, இந்த சர்க்கியூட் எதுக்காண்டி யூஸ் பண்றோம்? ஆம்பிளிஃபிகேஷன் பண்ண, லாஜிக் ஆப்ரேஷன் பண்ண, சிக்னல் ப்ரொசஸிங் பண்ண, இந்த மாதிரி நிறையா ஆப்ரேஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதுக்காண்டி ஐசிசி யூஸ் பண்றோம். இந்த ஐசியை ஏன் இன்டகிரேட்டட் சர்க்கியூட் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த ஐசிக்குள்ள சிங்கிள் சர்க்கியூட்ல இருந்து மல்டிபிள் சர்க்கியூட் வரைக்கும் இருக்கு. ஓகே, நார்மல் இன்டகிரேஷன்னா என்ன? ஓகே, எக்ஸாம்பிள் பாருங்க பாருங்க. இன்டகிரேஷன் அப்படின்னா x into dx, integral of x into dx, integrate integrate பண்ணா x square by two. Power term கூட்டிக்கிட்டே போகுது, அதே இது பேஸில் வருது. அதாவது சர்க்கியூட் சர்க்கியூட் சைஸ் வந்து கூட்டிக்கிட்டே போகுது. சிங்கிள் சர்க்கியூட்ல இருந்து மல்டிபிள் சர்க்கியூட் வரைக்கும் இருக்கு. ஓகே, இப்போ சர்க்கியூட் சைஸ் கூட்டிக்கிட்டே போச்சு போகுது. ஓகேங்களா? அதை சுருக்கி சின்ன சைஸில் கொண்டு வர்றது தான் இந்த இன்டகிரேஷன், இன்டகிரேட்டட் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்க்கியூட்டோட சைஸ் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை சுருக்கி சின்ன சைஸில் கொண்டு வருதுன்னா கொண்டு வர்றதுக்கு தான் இந்த ஐசி யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இந்த சிங்கிள் சர்க்கியூட் சிங்கிள் சர்க்கியூட்ல இருந்து மல்டிபிள் சர்க்கியூட் வரைக்கும் போகுது. சர்க்கியூட் சைஸை எப்படி சிறுசாக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் சில லாஜிக் யூஸ் பண்றாங்க. எக்ஸாம்பிள் ஒரு லாஜிக் சொல்றேன், transistor transistor logic. Okay, transistor transistor logic use பண்ணி சர்க்கியூட் சைஸ் ரிடியூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய லாஜிக்ஸ் இருக்கு, எக்ஸாம்பிள் சொன்னேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு எக்ஸ்ஆர் கேட் எடுத்துக்கிறோம். என்ன கேட்டு? எக்ஸ்ஆர் கேட்டு. ஒரு நிமிஷம். எக்ஸ்ஆர் கேட்டு என்ன என்னென்ன கேட் இருக்கு பார்த்தீங்கன்னா AND gate, OR gate, NOT gate, மூணு கேட்டுமே இருக்கு. எப்படி சொல்றேன் அப்படின்னா எக்ஸ்ஆர் கேட் ஃபங்க்ஷன் என்ன? ஏ எக்ஸ்க்ளூசிவ் பி. ஓகேங்களா? இது எப்படி எழுதுவோம்? A bar A bar dot B plus A B bar. அப்போ AND gate, NOT gate, NOR gate, இந்த மூணு கேட்டுமே யூஸ் பண்ணுவோம், அப்படிதானே? இப்போ எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்பிள் போடுறேன் பாருங்க. ஏங்கிற இன்புட்டு, பிங்கிற இன்புட்டு, ஜீரோ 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 ஒன்று one zero one one. First என்ன ஆப்ரேஷன் பண்ணோம்? Not operation. A bar B bar, one one zero zero, not operation, not operation. ஓகேங்களா? Not operation அது one zero one zero. Okay, இது வந்து என்ன ஆப்ரேஷனு? Not operation. அடுத்த என்ன ஆப்ரேஷன்னா அண்ட் ஆப்ரேஷன் யூஸ் பண்ணணும். அண்ட் ஆப்ரேஷன் என்னது? A bar dot B and A dot B bar. ஓகேங்களா? Zero one zero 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 one zero and operation பண்ணியாச்சு. கடைசி என்ன ஆப்ரேஷன் பண்ணுறோம்? ஆர் ஆப்ரேஷன். இந்த ரெண்டு இதையும் கூட்டி பண்ணுறோம். A exclusive dot B. Output என்னன்னா zero one one zero. Okay, இந்த ரெண்டு இது அடிஷன் பண்ணுங்க, ஜீரோ. இந்த ரெண்டு இது அடிஷன் பண்ணுங்க, ஆட் பண்ண ஆட் பண்ணுங்க ஒன்று. இந்த ரெண்டு ஆட் பண்ணால் ஒன்று, இந்த ரெண்டு ஜீரோ ஜீரோ. ஓகேங்களா? இப்போ அந்த அண்ட் ஆப்ரேஷன் தனியாக பார்ப்போம். ஓகேங்களா? அண்ட் ஆப்ரேஷன் ஏ பி, அதாவது ஏ பார் டாட் பி, இது ரெண்டுத்தையும் அடிஷன் பண்ணணும். ஏ பார் என்னது? One one zero zero. B என்னதுன்னா ஜீரோ ஒன் ஜீரோ ஜீரோ. இது அடிஷன் பண்ணோம்னா one one sorry one zero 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 one zero one. Add பண்ணோம் அப்படின்னா டாட் ப்ராடக்ட் பண்ணணும். இப்போ இது ஜீரோ, இது ஒன்று, இது ஜீரோ, இது ஜீரோ. ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு ஆப்ரேஷன் இருக்குல்ல, ஏ டாட் பி பாரா? ம் A dot B bar. A என்னது? Zero zero one one. B என்னது? ஜீரோ ஒன் ஜீரோ ஒன். என்னது அவுட்புட் என்னதுன்னா ரெண்டே பக்கம் ஜீரோ, இது ஜீரோ, இது ஜீரோ, இது ஒன்று. ஓகேங்களா? இப்போ நான் சர்க்கியூட் டயக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு நாட்டு இருங்க வரேன். அதாவது A bar B plus A dot B bar. அதானே ஃபஸ்ட்டு ஏ பார், ஏங்கிற இன்புட்டு, அதில் ஒரு நாட் கேட்டு. ஓகேங்களா? அடுத்து பி, இது ஏ, இது பி, இங்கிட்ட இருக்கிறது ஏ பார். என்ன கேட்டு? Dot operation. So and அப்போ A bar dot B. Okay, அடுத்ததில் வந்து ஏ பி பார் வரணும், அதனால் பியில் ஒரு அண்டு கேட்டு. ஓகேங்களா? இது என்னது? பி பார், இது ஏ. ரெண்டும் மல்டிப்ளிகேஷன் ஆப்ரேஷனுங்கிறதுனால அண்டு கேட்டு. கடைசியாக addition operation, so OR gate. So A exclusive B. Okay, இப்போ நான் இதில் மூணு கேட்டு யூஸ் பண்ணுறேன். சர்க்யூட் சைஸ் பெருசாக இருக்குது. இதை நான் சுருக்கி என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்படி எக்ஸ்ஆர் கேட்டால் கொண்டு வந்துடுறேன். அப்போ சர்க்யூட் சைஸ் என்ன ஆகுது? மினிமைஸ் ஆகுது. இதுக்குள்ளக்க இந்த சர்க்யூட் இருக்குது. புரிஞ்சு வச்சா? சர்க்யூட் சைஸ் என்ன ஆகுது? சிறுசாயிருது. ஓகேங்களா? அதான் சொல்ல வந்தேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன். இப்போ இதெல்லாம் என்னென்ன ஆப்ரேஷன் பார்த்தோம்? ஐசி யூஸ் பண்ணி ஆம்பிளிஃபிகேஷன் பார்த்தோம், லாஜிக் ஆப்ரேஷன் பார்த்தோம், சிக்னல் ப்ராசஸிங் ஆப்ரேஷன் பார்த்தோம். இன்னும் நிறைய ஆப்ரேஷன் இருக்குது எக்ஸெட்ரா. இப்போ நம்ம பார்க்க போகிறது லாஜிக் ஆப்ரேஷனுக்கு என்னென்ன சர்க்யூட் இருக்குது, ஐசியில் என்னென்ன இருக்கு, ஐசி இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். லாஜிக் ஆப்ரேஷன்னா என்னது? What is logic operation? Addition, multiplication, inverter, இந்த மாதிரி ஆப்ரே இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. இப்போ அடிஷன் ஆப்ரேஷன் பண் மல்டிப்ளிகேஷன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அண்டு கேட், அடிஷன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆர் கேட், இன்வெர்டர் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு not gate use பண்ணுறோம். மிச்ச கேட்டை அடுத்த வேற வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த மூணு கேட்டை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேட்டது last in not gate invert பண்ணும். ஏ கொடுத்தீங்க அப்படின்னா ஏ பார் வரும். அதோட சிம்பிள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், முக்கோணம் போட்டு ஒரு பபுள் இருக்கும். ஓகேங்களா? ஏல ஜீரோ கொடுத்தீங்கன்னா ஒன்று வரும், ஒன்று கொடுத்தீங்கன்னா ஜீரோ வரும். ஓகே, அதுக்குள்ள என்ன சர்க்யூட் இருக்கும், அதுக்குள்ள என்ன காம்பனண்ட் இருக்கும், என்ன நாட் கேட்டுக்குள்ள என்ன சர்க்யூட் யூஸ் பண்றாங்கன்னா இன்வெர்டர் சர்க்யூட் யூஸ் பண்றாங்க. இன்னொரு நேம் இருக்கு, controlled சுவிட்ச் சர்க்யூட். கண்ட்ரோல்டு சுவிட்ச் சர்க்யூட் இதான் சர்க்யூட்டு. இந்த சி கா டிரான்சிஸ்டர்ல மூணு இது இருக்கும். ஒன்று பிசிடி. கலெக்டர்ல வந்து என்ன கொடுப்போம்னா பவர் சப்ளை கொடுப்போம். ஏல வந்து இன்புட் சப்ளை. ஓகேங்களா? டிங்கிற டியை வந்து கிரவுண்ட் பண்ணி விட்டுரும். எமிட்டர் வந்து என்ன பண்ணோம், கிரவுண்ட் பண்ணி விட்டுரும். ஓகே, இப்போ இந்த பிக்கு பவர் சப்ளை கொடுக்குறோம். அதாவது ஃபைவ் வோல்ட் கொடுக்குறப்ப அதோட இது என்ன, அதோட அதோட பைனரி நம்பர் வந்து ஒன்று ஹை. ஓகேங்களா? அப்போ சர்க்கியூட் என்ன ஆகும், க்ளோஸ் ஆகும். க்ளோசஸ் அப்படின்னா இந்த பவர் சப்ளை என்ன ஆகும்னா டேரெக்டாக கிரவுண்டு போயிடும். ஸோ அதனால எல்இடி க்ளோ ஆகாது. இப்போ ஜீரோ கொடுக்குறேன், டிரான்சிஸ்டர் வந்து ஆஃப் ஆகும். அப்போ ஆஃப் ஆச்சு அப்படின்னா இந்த ஃபைவ் வோல்ட்டு இந்த எல்இடிக்கு போயிடும், அப்போ எல்இடி எரியும். இப்போ ஒன்று கொடுத்தா ஆஃப் ஆகுது, ஜீரோ கொடுத்தா ஆன் ஆகுது. ஓகேங்களா? லாஜிக் ஆப்ரேஷன் முடிஞ்சு போச்சு. ஐசி not கிட்ட ஐசி நம்பர் என்னன்னா I C seven four zero four. Okay, ஐசி செவன் ஃபோர் ஜீரோ ஃபோரில் வந்து இந்த மாதிரி ஃபோர்டீன் பின் ஐசி. அதில் வந்து மொத்தம் ஆறு not gate இருக்கும். சிங்கிள் இன்புட் சிங்கிள் அவுட்புட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆறு கேட் இருக்கும். ஃபோர்டீன் பின் வந்து விசிசி, செவன்த் பின் வந்து கிரவுண்டு. மொத்தம் ஆறு கேட் இருக்கும். ஓகே, அடுத்து ஆர் கேட். ஆர் கேட் என்ன பண்ணுவோம்? அடிஷன் ஆப்ரேஷன் யூஸ் பண்ணுறோம். ஆர் கேட்டோட ஐசி நம்பர் என்னன்னா I C seven four zero three two. இதில் சர்க்கியூட் இருக்கும். சர்க்கியூட்ல என்ன இருக்கும்? காம்பனன்ட்ஸ் நிறையா இருக்கும். ஓகே, முதல்ல ஆர் கேட் சிம்பிள் பார்ப்போம். ஆர் கேட் சிம்பிள் ஒரு முக்கோணமான இருக்கும். ஏ பி கொடுத்தீங்க அப்படின்னா அடிஷன் ஆப்ரேஷன் ஏபி. அப்போ ரெண்டு பைனரி ரெண்டு பைனரி இன்புட் கொடுக்குறேன். Zero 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 one one zero one one addition operation. அப்போ ஜீரோ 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 ஒன்னா ஒன்று, ஒன் ஜீரோனா ஒன்று, ரெண்டுமே ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஜீரோ. ஓகேங்களா? ஆர்கேட்டு ஆர்கேட்டுக்குள்ள என்ன சர்க்கியூட் இருக்கு அப்படின்னா பேரலல் டிரான்சிஸ்டர் சர்க்கியூட் இருக்கு. இந்த சர்க்கியூட் இருக்கு, பேரலல் டிரான்சிஸ்டர் சர்க்கியூட். இதான் அந்த சர்க்கியூட்டு. சர்க்கியூட்ல பவர் சப்ளை இருக்கு. ஏல இன்புட் கொடுக்குறீங்க, பிலையும் இன்புட் கொடுக்குறீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா சர்க்கியூட் வந்து ஆன் ஆகும், டிரான்சிஸ்டர் வந்து ஆன் ஆகும். ஆன் ரெண்டு டிரான்சிஸ்டரும் ஆன் ஆகுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, ரெண்டு டிரான்சிஸ்டர் ஆன் ஆச்சு அப்படின்னா டேரெக்டாக இந்த பவர் சப்ளை கிரவுண்டுக்கு போயிடும். ஓகே, இப்போ வந்து பி டிரான்சிஸ்டர் பியில் ஃபைவ் வோல்ட் கொடுக்குறோம், ஏல வந்து வந்து பவர் சப்ளைமே கொடுக்கல. அப்போ ஏ வந்து ஜீரோ, பி வந்து ஒன்று. இப்போ பி டிரான்சிஸ்டர் என்ன இருக்கு? ஆன்ல இருக்கு. இப்போ பவர் சப்ளை என்ன ஆகும் அப்படின்னா பி வழியா போய் டிரான்சிஸ்டர் க்ளோவ் ஆகும். ஓகேங்களா? இப்போ ஏல பவர் சப்ளை கொடுக்குறோம். அப்போ ஏ டிரான்சிஸ்டர் ஆன்ல இருக்கும். இப்போ ஃபைவ் வோல்ட் என்ன ஆகும் அப்படின்னா ஏ வழியா டிரான்சிஸ்டர் ஆகி பவர் சப்ளை ஆன் ஆகும். இப்போ ரெண்டுலேயுமே இன்புட் கொடுக்கல அப்படின்னா எல்இடி எரியாது, ஏன்னா கிரவுண்டுக்கு போயிடும். ஓகேங்களா? ரெண்டுமே ஹையா இருந்தாலும் கிரவுண்டுக்கு போயிடும். ரெண்டுக்குமே பவர் சப்ளை கொடுக்கல அப்படின்னாலும் பவர் சப்ளை கீழேயே வராது. ஓகேங்களா? அதனால எல்இடி எரியாது. எய்தர் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா பவர் சப்ளை எரியும். இது ஏதாவது ஒரு இன்புட் ஒன்னா இருந்துச்சுன்னா பவர் சப்ளை எரியும். ரெண்டுமே ஹையா இருந்தாலும் அவுட்புட் வராது, ரெண்டுமே லோவாக இருந்தாலும் அவுட்புட் வராது. இந்த ஐசியில் வந்து ஃபோர்டீன் பின்ஸ் இருக்கும். அதில் ரெண்டு வந்து இன்புட்டுக்காண்டி, ஒன்று அவுட்புட்டுக்காண்டி, மொத்தம் நாலு ஐசி இருக்கும் ஆறு கேட்டுக்குள்ள. ஐசி நம்பர் வந்து I C seven four zero four, seven four zero three two. இந்த ஐசியை வந்து கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். கடைசியாக பார்க்க போகிற கேட் வந்து and gate. And gate I C number என்னன்னா I C seven four zero eight. இந்த அண்டு கேட்டுக்குள்ள என்ன சர்க்கியூட் இருக்கு அப்படின்னா சீரிஸ் டிரான்சிஸ்டர் சர்க்கியூட் இருக்கும். ஓகே, அண்டு கேட்ட ரெண்டு இன்புட் கொடுக்குறீங்க, ஏபி கொடுக்குறீங்க, multiplication operation zero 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 one one zero one one. ரெண்டு இன்புட்டுமே இப்போ ஒன்றா இருக்கும், அப்போ தான் ஒன்று. ஏன்னா மல்டிப்ளிகேஷன் பண்ணுறப்ப ஏதோ ஒன்றா இருந்தால் ஜீரோ ஆயிரும். ஓகேங்களா?
இது வந்து அண்டு கேட் சர்க்யூட்டு, சீரீஸ் சர்க்யூட்டு. ஓகேங்களா? அப்போ பார்த்தா பேரலல் சர்க்யூட், சீரீஸ் சர்க்யூட்டு. அதாவது இந்த ரெண்டு டிரான்சிஸ்டருமே எப்போ ஆனில் இருக்கோ அப்போ அந்த ஃபைவ் வோல்ட் என்ன ஆகும் அப்படின்னா இந்த எல்இடிக்கு போய் எல்இடி க்ளோ ஆகும். ஓகேங்களா? க்ளோ ஆகும். சரி, ஓகே. ஏதாவது ஒரு டிரான்சிஸ்டர் ஆஃபாக இருந்தாலும் எல்இடி எரியாது. எப்படின்னு பார்ப்போமா? இப்போ இந்த டிரான்சிஸ்டருக்கு ஃபைவ் வோல்ட் அப்ளை பண்ணுறேன், இந்த டிரான்சிஸ்டருக்கு ஜீரோ வோல்ட் அப்ளை பண்ணுறேன். இந்த ஃபைவ் வோல்ட் என்ன ஆகும்? இந்த டிரான்சிஸ்டருக்கு வருமா? வராது. அப்போ எல்இடி க்ளோ ஆகாது. சரி, இந்த டிரான்சிஸ்டருக்கு ஜீரோ, இந்த டிரான்சிஸ்டருக்கு ஒன்று. பவர் சப்ளை ஏக்கே வராது. இப்போ எப்படி பீக்கு போகும்? அப்போ இது எரியாது. ரெண்டுமே ஆஃப்ல இருக்கு, எரியாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.